Ungal Vivasayi நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் உள்ளத்தனை உயர்வு ஆர்கானிக்ஸ். நம்முடைய யூடியூப் ஆர்கானிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை இடுபொருட்கள் தயார் பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த யூடியூப் ஆர்கானிக்கில் நாம் கொடுக்கக்கூடிய இயற்கை இடுபொருட்களில் மிகச்சிறந்த இயற்கை இடுபொருளான பஞ்சகாவியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பஞ்சகாவியத்தை நம்ம வந்து எப்படி தயார் பண்ணுறோம், அது என்ன மாதிரியான விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம், அது எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம், அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ நம்ம பொதுவாக வந்து பஞ்சகாவியம்னு பார்த்தாலே 5 பொருட்களை கொண்டு பண்ணாலே போதும், பஞ்சகாவியம் நமக்கு தயாராகிடும். ஆனால் நாம் வந்து விற்பனைக்கு பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு ஒரு நல்ல லாபமும் கிடைக்கணும், நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் வந்து ரொம்ப சிறப்பான பொருளாகவும் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஞ்சகாவியத்தை தசகாவியமாக பண்ணுறோம். பொதுவாக பஞ்சகாவியம்னாலே நாட்டு மாட்டு கோமியம், பால், தயிர், சாணம், நெய், இது 5 இருந்தாலே போதும், பஞ்சகாவியம் தயாராகிடும். ஆனால் நம்ம வந்து தசகாவியமாக பண்ணுறோம். இதில் இதர பொருட்கள் நம்ம என்னென்ன சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தண்ணி சேர்க்கிறோம், பேரிச்சம்பழம் சேர்க்கிறோம், வாழைப்பழம் சேர்க்கிறோம், நாட்டு சர்க்கரை, அது மட்டும் இல்லாமல் இதில் கடலை புண்ணாக்கு ப்ளஸ் பாதாம் புண்ணாக்கு, இதெல்லாம் போட்டு பண்ணுறதுனால நமக்கு ஒரு வீரியமிக்க பஞ்சகாவியம் கிடைக்குதுங்க. இப்போ இந்த முறையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பஞ்சகாவியம் தயார் பண்ணுறோம். இப்போ நாங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இதில் தேங்காய் தண்ணியுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறோம். என்னென்னா தேங்காய் தண்ணியை வச்சு நம்ம வந்து ஒரு முழு விவசாயமே பண்ணலாம், அதையும் சாதிச்சு காட்டியிருக்காங்க. ஸோ தேங்காய் தண்ணியில் அதிகப்படியான சத்துக்கள், எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. ஸோ எந்த ஒரு பொருள் வந்து நொதித்தல் தன்மை அடையுதோ அந்த பொருள் வந்து வீரியமிக்க பொருளாக மாறிடும். இப்போ நம்ம தேங்காய் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 டேஸ் அந்த மாதிரி நம்ம வச்சிருந்து கொடுக்கறதுனால அது வந்து நொதித்தல் முறையில் தயாராகி கல் ஆகிடும், தேங்காய் தென்னங்கல்லாக மாறிடும். ஸோ அப்படி மாறும்போது அதில் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து அதிகமாக மாறிடும். ஸோ அதை வந்து நம்ம தண்ணி எந்த அளவுக்கு கடும், இப்போ நம்ம 200 லிட்டர் பேரலில் பஞ்சகாவியம் தயார் பண்ணுறோன்னா உங்களுக்கு 150 லிட்டர் அளவு வரலும் கண்டிப்பாக தேங்காய் தண்ணி தான் இருக்கும். என்னென்னா நமக்கு இங்கே பகுதி நம்ம இருக்கக்கூடிய பகுதிகளில் தேங்காய் தண்ணி எங்களுக்கு அதிகமாக கிடைக்குது. என்ன எப்படி கிடைக்குதுன்னா ஒவ்வொரு ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னாக்கா வீணாகக்கூடிய, ஏன்னா தேங்காய் தண்ணியோட மகத்துவம் தெரியாமல் நிறைய ஹோட்டலில் கீழே தான் ஊற்றுறாங்க. நாங்கள் அந்த ஒவ்வொரு ஹோட்டல்லையும் ஒரு லிட்டரு 3 ரூபா 5 ரூபா அந்த அளவுக்கு எல்லாமே கூட நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்து பண்ணுறோம். ஸோ அந்த அளவுக்கு அந்த தேங்காய் தண்ணியை கொண்டு வந்து அதை நொதிச்சு கல்லாக மாற்றி நம்ம அதில் கொடுக்குறோம். இப்போ 200 லிட்டர் பேரலில் 150 லிட்டர் கிட்டத்தட்ட நாங்கள் தேங்காய் தண்ணி சேர்க்குறோம். 50 லிட்டர் கண்டிப்பாக தண்ணி சேர்த்தாகணும். அந்த 50 லிட்டரு தண்ணி சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ இதை வந்து நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை, கிளாக் வைஸில் ரிவர்ஸில் ஒரு 2 முறை நம்ம வந்து 2 வேளைக்கும் சுழற்சி நம்ம வந்து ரொம்ப வீரியமிக்க பஞ்சகவ்யமாக தயார் பண்ணுறோம். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சகவ்யம். இதுக்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா படிஞ்சிருக்கிறது ஃபுல்லாகவே நெய். நம்ம வந்து சுத்தமான நாட்டு பசு நெய்யை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பால், தயிர் எல்லாமே நம்மளே வந்து ஓனாக வாங்கி பால்காரங்கிட்டேருந்து வாங்கி காய்ச்சி தயிராக்கி நம்ம கொடுக்குறோம். அந்த தயிரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான வெண்ணெய் இருக்கும். ஸோ அதனால் நம்ம சேர்க்கக்கூடிய நெய்யோடைய அளவு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா தயிரில் வந்து அதிகப்படியான நெய் இருக்கிறதுனால எந்த விதமான அளவுகளும் மாறாது. அதே மாதிரி பால் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பசும்பால் தான் நம்ம சேர்க்கிறோம்.
அதே மாதிரி நம்ம வந்து நாட்டு மாட்டு கோமியம் இங்கே பக்கத்தில் நம்ம பகுதிகளில் நாட்டு மாட்டு பண்ணை இருக்குது. ஸோ அங்கேருந்து நம்ம கோமியத்தை சேகரித்து எடுத்து வந்து கொடுக்குறோம். இப்போ நம்மளுடைய இது வந்து சாணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பகுதிகளிலே வந்து கடலூர் குட்டைன்னு சொல்லக்கூடிய மாடுகள் இருக்குது. ஸோ அதனுடைய சாணங்களை கொண்டு வந்து கொடுக்குறோம். ஏன் நாட்டு மாட்டு சாணங்களை நம்ம சேர்க்கிறோம்னா, நாட்டு மாட்டு சாணத்தில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் அது வந்து அந்த நாட்டு மாடு வந்து ஜீரண சக்திகள் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா விதமான சத்தையும் வந்து அது செரிமானப்படுத்தி அந்த கழிவுகளை நம்ம எடுத்துன்னு வந்து நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை சேர்க்கும்போது செடிகளுக்கு விவசாயத்திற்கு தேவையான அனைத்து சத்துமே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து தேடி தேடி ஒவ்வொரு பொருளாக பார்த்து நம்ம பண்ணுறதுனால தான் நம்முடைய பஞ்சகாவியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்கிற ரிசல்ட் கொடுக்குது. ஸோ பஞ்சகாவியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தழை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து நிறைந்திருக்கும். ஆனால் நம்மளுடைய பஞ்சகாவியத்தில் இது இல்லாமல் இன்னும் இதர சத்துக்கள் இருக்கும். இப்போ நம்ம பஞ்சகாவியத்தில் போரான் சத்தும் இருக்கும், ஒரு பூச்சி கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு அதுக்கும் ஓரளவுக்கு கண்ட்ரோலும் பண்ணும். எல்லா விதமான சத்துக்களும் இதில் நம்முடைய பஞ்சகாவியத்தில் அடங்கியிருக்கும். தழை சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அந்தந்த அளவுக்கு தகுந்த மாதிரி மிகுதியாக இருக்கும். ஸோ இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சகாவியத்தை அனைத்து விதமான விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம். குறிப்பாக நீங்கள் இதை பஞ்சகாவியத்தை வாய்க்கால் வழியில் கொடுக்கும்போது ரெண்டு பலன் நமக்கு கிடைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாய்க்கால் வழியில் கிடைக்கும்போது செடிகளும் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா, மண்ணில் இருக்கக்கூடிய மண்புழு நுண்ணுயிர்களும் அதிகமாக வளரும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதில் அதிகப்படியான இனிப்புச்சுவை இருக்கிறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு வந்து மிகச்சிறந்த உணவாக மாறுது. அப்படி உணவாக மாறும்போது நுண்ணுயிர்களோட பெருக்கம் அதிகரிக்குது, மண்புழுக்களுடைய பெருக்கம் அதிகரிக்குது. எந்த ஒரு நிலத்துல அதிகப்படியான நுண்ணுயிரிகள் இருக்கோ அந்த மண் வளமான மண். ஸோ அந்த மாதிரி வளமான மண்ணை நம்ம கொண்டு வரணும்னா முடிஞ்ச அளவுக்கு பஞ்சகாவியம், ஈயம் போன்ற பொருட்களை வந்து வாய்க்கால் வழி பாசனத்தில் கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது தரைக்கும் மண்ணுக்கும் நல்லது, செடிகளுக்கும் நல்லது. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரேவும் பண்ணலாம். இப்போ ஒரு நெல் பயிர் இருக்குன்னா எப்பயுமே பஞ்சகாவியத்தை எப்போ ஸ்ப்ரே பண்ணணும்னு பாருங்கள். இதுக்கு இப்போ நம்ம செடி ஒரு வளர்ந்து வரணும்னா மீன் அமிலம் வந்து நமக்கு ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா மீன் அமிலத்தில் அதிகப்படியான தழை சத்து இருக்குது. எல்லா சத்துக்களும் அடங்கி இருந்தாலும் தழை சத்து மிகுதியாக இருக்கிறதுனால மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஈயம் கரைசலை நீங்கள் ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம், தரையிலும் கொடுக்கலாம். ஆனால் பஞ்சகாவியத்தை வந்து தரையில் கொடுக்குறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. எப்போ ஸ்ப்ரே பண்ணலாம்னா ஒரு பூ பூத்து பிஞ்சு வர நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ நம்ம நெல் போட்டிருக்கோம். நெல் வந்து கதிர் வர நேரங்களில் பஞ்சகாவியத்தை ஸ்ப்ரே பண்ணும்போது கதிர்கள் உதிர்வதற்கு தடுக்கும். நெல்மணிகளும் வந்து பெருசாகவும் இருக்கும், சோயாவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயத்துலேயும் காய்கறியும் சரி, காய்கறி, கீரைகள் இந்த மாதிரி எது பண்ணாலும் அது விளைஞ்சி வர நேரங்களில் காய்கறிகளை பிஞ்சு விடும்போது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. கரும்பு, வாழை இந்த மாதிரியான பயிர்களுக்கு நீங்கள் வந்து பஞ்சகாவியத்தை தண்ணியில் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தண்ணியில் கொடுக்கும்போது அதிகப்படியான சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிர்களுக்கு கிடைக்குது. வாழையை வந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து வாழையை வந்து கொலை விடும்போது அந்த பூவை கட் பண்ணிவிட்டு ஒரு 100 கிராம் அளவு பாக்கெட்டில் பஞ்சகவ்யத்தை கட்டி அந்த கொலையில் நம்ம கட்டும்போது அந்த வாழை கொலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஈவனாக இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் இதை பார்த்து பார்த்து பண்ணும்போது நம்மளுடைய வாழைப்பழ தாருடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகவும் இருக்கும், நல்ல லாபமும் கிடைக்கும். ஸோ இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே மூலியமாக பயன்படுத்தலாம். 10 லிட்டர் தண்ணிக்கு நம்முடைய பஞ்சகாவியம் வந்து 300லேருந்து 350 ml போதுமானது. ஒரு முறை வாங்கினீங்கன்னாக்கா, 1 லிட்டர் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 டேங்க், 10 லிட்டர் டேங்க்கில் 3 டேங்க்கு டிவைட் பண்ணி அடிச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் எப்படி ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இதில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வடிகட்டி தான் கொடுக்குறோம். இருந்தாலும் பஞ்சகாவியத்தை ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்ப்ரே மிஷினில் டைரெக்டாக இந்த பஞ்சகாவியத்தை நீங்கள் ஊற்றக்கூடாது. காரணம் என்னென்னா, இதில் வந்து புண்ணாக்கூடிய கசடுகள் இருக்கும். சாணத்தில் செரிமானமாக இருந்தாலும் அதில் சின்ன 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 அந்த கசடுகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் முதல்ல எத்தனை லிட்டர் நீங்கள் அடிக்க போகிறீங்க, ஒரு லிட்டரு பஞ்சகாவியத்தை எடுத்துட்டிங்கன்னா 3 டேங்க் அடிக்கலாம். 3 டேங்க் ஸ்ப்ரே பண்ணும்போது 30 லிட்டர் தண்ணியை ஒன்றா ஒரு பேரலில் ஊற்றிட்டு 1 லிட்டர் பஞ்சகாவியத்தை ஃபுல்லாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பஞ்சகாவியமும் தண்ணியும் ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆகிட்டு ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு காட்டன் துணி வச்சு அதில் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா மிஷினுக்கும் வந்து நம்ம அடிக்கிற ஸ்ப்ரே மிஷினுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி எந்த விதமான அடைப்பும் இருக்காமல் ஸ்ப்ரே வந்து ரொம்ப ஒரு ஃப்ளோவாக பரவும். ஸோ அப்படி அடிக்கும்போது நமக்கு எந்த விதமான தொல்லையும் இருக்கும். அதே மாதிரி 1 லிட்டருக்கு நீங்கள் கரெக்டாக 30 லிட்டரு தண்ணி போதுமான அளவு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அப்படி அடிக்கணும்னா நீங்கள் அதே ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு 500 ml கலந்து அடிக்கலாம். பஞ்சகாவியம் கூடுறதுனாலே குறையிறதுனாலே எந்த விதமான பாதிப்பும் வரப்போகிறதில்ல. ஆனால் மீன் அமிலம் கூடுதலாக ஆச்சுன்னா கண்டிப்பாக பயிர்களுக்கு ரொம்ப சேதமாகும். இது வந்து பல முறை ஒவ்வொரு முறையும் நாங்கள் விவசாயிகிட்ட சொல்கிறது தான். ஃபர்ஸ்ட் நீங்கள் அடிக்க போகிறீங்கன்னா ஒரு முறை ஃபோன் பண்ணி கேளுங்க. எப்போ ஃபோன் பண்ணாலும் உள்ள தண்ணி ஒரு ஆர்கானிக்ஸ் உங்களுக்கு சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கும் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கவும் தயாராக இருக்குது. ஸோ அதனால் எப்போ நீங்கள் ஒரு சந்தேகம்னு ஏற்பட்டாலுமே உடனே நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அதேமாதிரி நம்ம பஞ்சகாவியத்தை வந்து நீங்கள் 6 மாதம் வரலும் வச்சுருக்கலாம். 6 மாதம் வரலும் எக்காரணம் கொண்டு இது கெட்டு போகாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நிழலில் வைக்கணும். நிழலில் இந்த பாட்டிலில் சீல்டோடு தான் நம்ம அனுப்புகிறோம். ஸோ இதை நீங்கள் அப்படியே வாங்கி யூஸ் பண்ணல சார், ஒரு 6 மாதமாக இருக்கும், தாராளமாக யூஸ் பண்ணலாம். 6 மாதத்துக்கு அப்புறம் இதனுடைய வீரியம் குறையும், கெட்டு போகாது. இதனுடைய வீரியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். ஸோ அதனால் 6 மாதத்துலேருந்து ஒரு 10 மாதத்துக்குள்ளே வரலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அடிக்கலாம், கொஞ்சம் வீரியம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம 3 நாள் ரிசல்ட் சொல்கிறோம், ஒரு 5 நாள் ரிசல்ட் அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி பஞ்சகாவியத்தை வந்து எளிமையான முறையில் அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். நம்முடைய பஞ்சகாவியத்தை வந்து தமிழகம் முழுக்க வந்து நம்ம டெலிவரி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இயற்கை இடுபொருளான மீன் அமிலம், பஞ்சகாவியம், போரான், பூச்சி விரட்டி, பயோ என்சைம், மாவு பூச்சிக்கு தேவையான பயோ என்சைம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்முடைய யூட்டோ ஆர்கானிக்ஸில் வந்து உயிர் உரங்கள் கொண்டு வந்திருக்கோம். வெட்டிசியம் லக்கணி, சூடோமோனஸ், டைகோடர்மா வெண்டி போன்ற உயிர் உரங்களை கொண்டு வந்திருக்கோம். கொல்லிமலையிலேருந்து நம்ம கொல்லிமலை இஞ்சி, கொல்லிமலை கொல்லிமலை இஞ்சி, கொல்லிமலை அன்னாச்சி, கொல்லிமலை மஞ்சள் எல்லாமே வந்து ஆர்கானிக் முறையில் விளைஞ்சது. அங்கே எதுவுமே கெமிக்கல் யூஸ் பண்ணல. ஸோ அந்த மாதிரியான இயற்கையான பொருட்களையும் நம்ம வந்து இயற்கையான விதைகளையும் நம்ம வந்து தேர்வு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் வருங்காலங்களில் அடுத்தடுத்த இது தமிழகம் முழுக்க பயணித்து ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒரு சிறந்த நஞ்சில்லாத உணவு கொடுக்கறதுக்காகவும் நம்ம யூடியூப் ஆர்கானிக் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம அது மட்டும் இல்லாமல் கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கோம். தமிழகம் மட்டும் இல்லாமல் தமிழகம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இந்த அனைத்து பகுதிகளுக்கும் நேரடியாக கன்சல்டேஷன் கொடுக்குறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் உங்களை தொடர்பு கொண்டு எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான ஆலோசனையும் வாங்கிக்கலாம். உங்களுடைய நிலத்தையும் வந்து பார்த்துட்டு அங்கே எந்த மாதிரியான பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லா ஆலோசனையும் கொடுக்க உள்ளத்தனை உயர்வு ஆர்கானிக்ஸ் தயாராக இருக்குது. ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் யூடியூப் ஆர்கானிக்ஸை தொடர்பு கொண்டு பஞ்சகாவியம் போன்ற இயற்கை இடுபொருட்களை வாங்க, இயற்கை விவசாயம் செய்வோம். நன்றி, வணக்கம்.